திருச்சபைக்கு. அவர் சொன்னார், நான் ஆப்பிரிக்கா போகிறேன். அவர் தான் டேவிட் லிவிங்ஸ்டன். அந்த இன்றைக்கு ஆப்பிரிக்கா கிறிஸ்தவ நாடாக இருக்கிறது சொன்னால் அது காரணமே டேவிட் லிவிங்ஸ்டன் அவர்கள் தான். அவருடைய உழைப்பு, ஒரு மருத்துவராகத்தான் அவர் இந்த ஆப்பிரிக்காவுக்கு போ- இருண்ட கண்டமான ஆப்பிரிக்கா. இன்றைக்கு திரள் உலகத்தில் மிகப்பெரிய சபைகள் எல்லாம் நைஜீரியாவில் இருக்கிறது. பல பல ஐ- பல ஆப்பிரிக்க நாடுகளிலே திரள் திரளா ஜனங்கள் இருக்கிறார்கள். ஒரு நாட்கள் முன் நான் கென்யா தேசத்துக்கு போயிருந்தேன். திரள் திரளான ஜனங்கள் வருகிறார்கள் நைஜீரியாவிலே. உலக ஆப்பிரிக்க நாடு எல்லாவற்றிலேயும் திரள் திரளாய். இன்றைக்கு பாருங்களேன், ஒரு உண்மையை சொல்ல வேண்டுமானால் வெள்ளை வெள்ளை அதாவது வெள்ளைக்காரர்களை விட கருப்பு நிறத்தவர்கள் தான் இந்த- இந்த உலகத்திலே அதிகமாய் பயன்படுத்தப்படுகிறார். அமெரிக்க நாடுகளிலே, இங்கிலாந்திலே, மேற்கத்திய நாடுகளிலே கருப்பர்கள், அந்த நிறத்தை சார்ந்தவர்கள் தான் வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிறார்கள். இந்த ஊடகத்தில் பார்க்கலாம். ஒரு டிடி ஜேக்ஸ், செஃப்லோ டாலர், எத்தனையோ ஊழிய ஊழியக்கார் பேரை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு வருகிற புதிய புதிய ஊழியர்கள் எல்லாம் இத்தனை ஊ- எல்லாருமே கருப்பு நிறத்தை சார்ந்த இந்த ஆப்பிரிக்க தேசத்தில் வந்தவர்கள் தான். வந்து இன்றைக்கு பல நாடுகளிலே அவர்கள் தங்கி இருக்கிறார்கள். அது அமெரிக்காவாக இருக்கலாம், அது இ- அது மேற்கத்திய நாடுகளாக இருக்கலாம். பல தேசங்களிலே செட்டில்டு. அதன் அதனுடைய அதனுடைய விதையை விதைத்தவர் டேவிட் லிவிங்ஸ்டன். என் அன்பு தெய்வ பிள்ளையே, அது உங்கள் மேல் விழுந்த கடமை. எனவேதான் ஆண்டவர் சொன்னார், ஏழு மத்தேயு ஏழு பதிமூன்று, இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் விசாலமாக இருக்கிறது, அதன் வழியே பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். இன்றைக்கு ஒரு பெரிய வாசல் உலகமே அதைத்தான் விரும்புகிறது. இந்த இந்த இடுக்கமான வாசலை யாரும் விரும்புவதில்லை. இல்லை அன்பு தேவ பிள்ளைகளே, இடுக்கமான வாசல், அந்த இடுக்கமான வாசலிலே உட்பிரவேசியுங்கள். அதாவது அந்த இடுக்கமான வாசலுக்கு திறவுகோல் உங்கள் கையில் தான் இருக்குது. இன்றைக்கு எல்லாரும் வி- அதாவது விரிவான விசாலமான வழியைத்தான் ஜனங்கள் தேடுகிறார்கள். ஆனால் உங்களுக்கு எனக்கு தேவன் தந்த அந்த பொறுப்பு என்னவென்றால், அன்பானவர்களை, ஜனங்களை நித்தியத்துக்குள் நடத்துவதற்கான ஒரு திறவுகோலை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த மத்தேயு ஏழு பதினாலு இந்த வார்த்தை சொல்கிறது. அடுத்த வார்த்தை, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். ரெண்டு வார்த்தை பாருங்கள். பதிமூன்று அநேகர், எங்கே விசாலமான வாழ்க்கை. பதினாலு வெகு சிலர் அதை கண்டுபிடிக்கிறவர்கள். ஒரு சின்ன கேள்வி, how can they find out? அது எப்படி அவர்களால் கண்டுபிடிக்க முடியும்? அன்பானது பிள்ளையே, அதை கண்டுகொண்ட நீதான் அதை அவளுக்கு காண்பிக்க வேண்டும்.